இந்த மெத்தடில் பூண்டு குழம்பு செய்து பாருங்கள். நான்கு நபர்களுக்கான அளவு. ஒரு கைப்பிடி பூண்டு பற்கள் எடுத்தோம்னா ஒரு கைப்பிடி சிறு வெங்காயம், இதுதான் கணக்கு. அடுத்தது ஒரு பதினஞ்சு சிறு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி. இப்போ ஒரு சட்டியில் அந்த பத்து பன்னெண்டு வெங்காயத்தை போட்டு எண்பது சதவீதம் வதக்கிட்டோம். இப்போ அந்த ஒரு தக்காளியை போட்டுடுறோம். அது ஒரு நாற்பது சதவீதம் குக்கானா போதும். தக்காளி ரொம்ப வதங்க தேவையில்ல. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலும் ரெண்டு பிஞ்சு சோம்பும் போட்டுக்கிறோம். தேங்காய் நிறைய போட்டுறக்கூடாது. நல்லா வதக்கி ஆற விட்டுறோம். ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். அந்த ஒரு கைப்பிடி வெங்காயத்தை போட்டுக்கிறோம். அது ஒரு பத்து சதவீதம் வதங்கி வந்தோடனே அந்த ஒரு கைப்பிடி பூண்டு பற்களை போட்டுக்கிறோம். இது கருக விடுறதுக்கும் கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜ், அதாவது கொஞ்சம் சாண்டல் கலராக இருக்கும்போதே சாம்பார் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு ரெண்டு பெரட்டு பிரட்டிக்கிறோம். கருக விட்டுறக்கூடாது, கவனமாக இருக்கணும், சிம்மில் இருக்குது. இப்போ ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றும்போது அந்த நல்ல ஒரு பச்சை வாடை போயிடும், அது கருகவும் விடாது. அந்த புளி கரைச்சதை கொஞ்சமாக நிறுத்திக்கிட்டு தேவைன்னா ஊற்றிக்கலாம். அரைச்ச விழுதையும் ஊற்றிக்கிறோம். அதை கொஞ்சம் தண்ணி போட்டு கலக்கி ஊற்றும்போது கொஞ்சம் ரசம் கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கிறோம். கல் உப்பு, ஒரு துண்டு வெல்லம் இந்த அளவுக்கு கண்டிப்பாக போடுறோம். அந்த புளியினுடைய எரிச்சலை எடுத்துரும். இதை நல்லா கொதிக்க விடுறோம். இப்போ கொஞ்சம் நான் காரம் பத்தலை, அதுக்காக நீங்கள் சாம்பார் பொடி போட வேண்டாம், வரமிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடிங்கிறது எல்லா பருப்பும் சேர்ந்து அரைச்சிருப்போம் இல்லையா, எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப அந்த பக்கம் அடுப்பில் நான் வச்சுட்டேன். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தாளிதத்துக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுந்து தாளித்து வருது. கருவேப்பிலை, கிள்ளி வச்ச மிளகாய் ரெண்டு, வெந்தயம் போட்டு வதக்கி இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்க எண்ணெய் பிரிஞ்ச குழம்புல கொட்டிடுறோம். இதை நல்லா கலக்கி கொடுத்து ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சு எல்லாமா ஒன்று கலக்கிற அளவுக்கு விட்டுறோம். இந்த குழம்பு வந்து கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடியது, மழை பனிக்காலங்களுக்கு ரொம்ப ஏற்றது, செரிமானம் நல்லா ஆகும். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மூணு நிமிஷம் கழித்து மல்லி மல்லித்தழை போட்டு இறக்கிடுறோம். சப்பாத்திக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். க்ரீமியாக பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அப்பையும் கொஞ்சம் பச்சை நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுங்க.
அப்பள.
அப்பளத்தோடு தொட்டு சாப்பிடும் பொழுது அட்டகாசமாக இருக்கும். உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.